தமிழகத்தில் சில வரிகளை எல்லாருமே சொல்லுவாங்க. எங்கேருந்து கிடைச்சா அவங்களுக்கு தெரியாது, எங்கேருந்தோ பெருக்கி இருப்பாங்க. ஆனால் பல பேர் சொல்ல ஆரம்பித்தோன்னா அது ஒரு உண்மை மாதிரி ஆகிடும். அதெல்லாம் ஒரு நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஒன்று ஒன்று ரெண்டு மாதிரி. அதில் ஒன்று, அரசியல் இல்லாத எதுவும் இல்லை. சொல்லக்கூடியவனை பார்த்தா நம்ம உடனே இவர் பெரிய அரசியல் செயல்பாட்டாளர், இவர் வந்து ஏகே ஃபார்ட்டி செவனோட காட்டில் இருக்கக்கூடிய புரட்சியாளருங்கிற ஒரு பிக்சர் வரும். யாருன்னு பார்த்தா சும்மா ஏதோ ஃபேஸ்புக்கில் போய் தான் சார்ந்த கட்சிக்காக நாலு பேரை வசப்பாடிட்டு வரக்கூடிய ஆளாக இருப்பான். ஆனால் அரசியல் இல்லாத இங்கே எதுவும் இல்லை, எல்லாமே அரசியல் தான். சரி, நீ அரசியல்னு எதை சொல்கிற? அரசியல் இவன் சொல்கிறது தெருவில் இருந்து கத்தி கூப்பாடு போடக்கூடிய கட்சி அரசியல். இந்த கட்சி ஆட்சிக்கு வரணுமா இல்லை அந்த கட்சி வரணுமா? முன்னாடி கேரளாவில் நாராயணத்து பிராந்தன் அப்படின்னு ஒரு பெரிய சித்தர் இருந்தார். அவருக்கு ஒரு காலில் யானைக்கால். அப்போது பகவதி அவர் முன்னாடி தோன்றியாச்சு. என்ன வர வேண்டும் பக்தா என்று கேட்டோன்னே, சரி வந்தது வந்த இந்த மந்து காலை இந்த யானை காலை இந்த காலுக்கு மாற்றி கொடு அப்படின்னு கேட்டாராம். இவ்வளோதான் ஜனநாயகத்தை மேலே கேட்க முடியும். இந்த காலில் இருக்கிறத அந்த காலில் மாற்றிக்கலாம், அஞ்சு வருஷம் கழிஞ்சு அந்த காலில் இந்த காலுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு இவ்வளோ கத்தி கூப்பாடு போட்டு அரசியல் அப்படிங்கிற. அரசியல் என்பது மிக விரிவான ஒன்று. கட்சி அரசியல் வேறு, அரசியல் சித்தாந்தம் வேறு, கட்சி அரசியல் வேறு, கொள்கை அரசியல் வேறு. அதெல்லாம் இங்கே கிடையாது. இவருக்கெல்லாம் எந்த கொள்கையும் கிடையாது, சார்பு நிலை தான். அந்த சார்பு நிலை அவர் ஏன் எடுக்கிறாரு அப்படின்னா, அவருடைய ஜாதி மதம் சார்ந்ததாக இருக்கும், இல்லை சொந்தக்காரங்களை சார்ந்ததாக இருக்கும். இந்த கட்சி அரசியல் தான் எல்லா இடத்துலையும் இருக்குன்னு இவர் நினச்சிட்டு இருக்கார். கட்சி அரசியல் என்பது உண்மைதான், எல்லா இடத்துலையும் இருக்குது. ஏன்னா ஃபங்கஸ் வைரஸ் எல்லாம் எல்லா இடத்துலையும் தான் இருக்கும். கொஞ்சம் தண்ணி தெளிச்சு வச்சா ஒரு ரெண்டு நாளில் அங்கே ஃபங்கஸ் வந்துடும். அதை மாதிரி கட்சி அரசியல் அங்கே வந்துடும். ஆனால் எல்லாமே கட்சி அரசியல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே அரசியலும் கிடையாது. போன காலகட்டத்தில் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இன்றைக்கு அரசியல் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல மதம் இருந்தது. அன்றைக்கு இருந்தவர்கள் மதம் இல்லாத எல்லாமே பாவம் என்ற இடத்துக்கு போயிட்டாங்க. அன்றைக்கு தூய தத்துவம் பேசினவங்களாம் இருந்தாங்க. அவன் தலைமுறையாக தான் பேச முடியும். பொன்னார் மேனியனே பேசாத சொல்லெல்லாம் வீண் சொல்லே என்று ஒருத்தர் சொன்னார்ல, அதுதான் இன்றைக்கு அரசியலை எங்கள் தலைவனை பேசாத சொல்லெல்லாம் வீண் சொல்லேன்னு ஒருத்தர் சொல்கிறான். அவன் யாராக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. ஆனால் அப்படி இல்லை. உண்மையிலேயே உண்மையிலேயே சில அடிப்படைகளை அரசியல் நீக்கம் செய்யாமல் கற்றுக்கொள்ள முடியாது. தத்துவம், இலக்கியம், கலைகள், ஆன்மீகம், இந்த நான்கையுமே அதனுடைய எசன்ஸ் என்பது அரசியல் சார்ந்தது அல்ல. அரசியலை இணைத்து கொண்டால் அந்த சாராம்சத்தை கற்றுக்கொள்ளவே முடியாது. சாராம்சத்தை கற்றுக்கொண்ட ஒருவன் அதன் பிறகு எல்லாத்திலும் அரசியலை சேர்க்க முடியும், தன்னோட அரசியலை முன்னால் வைக்கவே முடியும். ஆனால் சாராம்சத்தை கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவன் வெறும் அரசியலை தான் முன்வைப்பான், அந்த கலையை முன்வைக்க மாட்டான். தமிழகத்திலே ஒரு வழக்கம் இருக்கிறது. இங்கே மிக பிரமாண்டமாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தான். ஆகவே அரசியல் கட்சிகள் தான் இளைஞர்களிடம் சென்று சேரும். கலையை இலக்கியத்தை இளைஞர்களிடம் கொண்டு சேர்க்க முடியாது. இப்போ என்னுடைய இந்த உரையை ஒரு பத்தாயிரம் பேர் கேட்டால் அது பெரிய ஆச்சரியமானது. ஆனால் நான் ஒரு அரசியல் கட்சியோட பிரச்சாரகன் என்றால் ஒரு கோடி பேர் இந்த உரையை நான் கொண்டு சேர்க்க முடியும். இந்த வேறுபாடு இருக்கிறது. அப்போ சாதாரண மனிதரிடம் சென்று கதவை தட்டுவது ஒன்று அரசியல், இன்னொன்று வணிகம். வணிகத்திலும் கேளிக்கை ஒரு வணிகம்தான். அவருக்கு அதுதான் கிடைக்கும். ஆகவே அவன் அதில் பழகிடுறான். அந்த அரசியலுக்குள்ளே உள்ளே போயிடுறாங்க. அந்த அரசியலுக்குள்ளே போய் அந்த மனநிலையை அடைந்த பிறகு உண்மையிலேயே அவனால் தத்துவத்தையோ கலைகளையோ இலக்கியத்தையோ பயில முடியாத நிலைமைக்கு போயிடுறான். எங்கே போனாலும் தனக்கு ஏற்கனவே தெரிந்த அரசியலை தான் அதில் அவன் பார்ப்பான். கையில் உப்பை தடவிக்கிட்டு ஒருத்தன் இருக்கிற மாதிரி அவன் பால் தொட்டால் பால் தெரிஞ்சிடும். அவன் சொல்லுவான், இங்கே எல்லாம் பாலும் திரிஞ்ச பால் தான் அப்படிமா. உன் கையில் அரசியல் இருக்குது, உன் கையில் உப்பு இருக்குது, தொட்டால் பால் திரியத்தான் செய்யும். ஆக முதல்ல முதல்ல ஒரு கலை, தத்துவம், ஆன்மீக ஆகியவற்றுடைய சாராம்சத்தை புரிந்து கொள்ளவும் தான் மேற்கொண்டு அதில் அரசியலும் பேச முடியும். இந்த ஒரு காரணத்தினால்தான் நாங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய எந்த கலை, இலக்கியம், தத்துவம் எதிலுமே எவ்வகையிலும் அரசியல் இருக்கக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறோம். முழுமை அறிவு என்ற பெயரில், Unified Wisdom என்ற பெயரில் தொடர்ந்து வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறோம் வார வாரம். இந்த வகுப்புகளில் நாங்கள் எல்லா துறைகளையும் கற்றுக் கொடுக்குறோம். ஆனால் துறைகளுடைய அடிப்படை தான் கற்றுக் கொடுக்குறோம். அரசியல் அங்கு பேசக்கூடாது, அரசியல் சார்ந்தும் எதிர்த்தும் பேசக்கூடாது. எந்த அரசியலும் அரசியலில் சாயலே வரக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறோம். அங்கு வருபவர்கள் ஒருவருக்கு ஒருவர் அரசியல் பேசக்கூடாது என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். என்ன காரணம்? என்ன காரணம் என்றால், இன்று அரசியல் என்பது ஜனநாயக உலகத்தினுடைய ஒரு மதம் போல. நேற்று மதம் எந்த இடத்துல இருந்து அப்படி இருக்கின்றேன். இன்று ஒருவன் சில ஆயிரம் பேரை திரட்டி கொண்ட முடியும் என்றால் அதுவே அவனுக்கு பணமும் அதிகாரம் ஆயிடும்.
சில லட்சம் பேரை திரட்டினா அவன் வந்து அரசனாகிட முடியும். எப்படி? அப்போ திரட்டக்கூடிய அம்சம் எதுவோ அது பணம், அதிகாரம் எல்லாம் ஆகும்போது அந்த அம்சத்தை பயன்படுத்தக்கூடியவர்கள் மிக பெருகி விடுவார்கள். ஆகவே அரசியல்வாதிகள் இன்றைக்கு எல்லாவற்றையுமே அவர்களுக்காக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். மதத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள், மொழியை பயன்படுத்திக் கொள்கிறார்கள், இனத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள், வட்டார உணர்வுகளை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஒரு இடத்துல வந்து தண்ணீர் பஞ்சம் இருந்ததை பயன்படுத்திக் கொள்கிறார்கள், ஒரு இடத்திலே வந்து வெயில் அதிகமான அதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். எல்லாமே அவர்கள் தான் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அப்புறம் அன்றாட வாழ்க்கையோடு அரசியல் இணைந்து இருக்கிறது. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அது அரசியல் ஆகும், அரசியலோடு தான் இணைந்திருக்கும். ஆகவே எல்லாமே அரசியல் தான் சார்ந்து சென்று முடிகின்றது. ஆனால் சில அடிப்படைகள் அன்றாட வாழ்க்கையை வெளியே இருக்கின்றன. தத்துவத்துடைய சாராம்சம் என்பது ஒரு விஷயத்தை புறவயமாக வகுத்து புரிந்து கொள்ளக்கூடிய முறைமைகள் சார்ந்தது. அப்படி வகுத்து முறை புரிந்து கொள்ளக்கூடிய கொள்கைகளை ஒரு உலகளாவிய பிரபஞ்சமளாவிய தரிசனங்களாக மாற்றக்கூடிய தன்மை கொண்டது. அந்த தரிசனங்களுக்கு ஒரு தரிசனம் இன்னொரு தரிசனத்தை உரையாடக்கூடியதுக்கான முறைமையை வகுத்தளிக்கக்கூடிய தன்மை கொண்டது. இதெல்லாம் தான் தத்துவம். அதில் ஒரு தத்துவம் தான் அரசியல் தத்துவம். அதெல்லாம் எவ்வளவோ தத்துவங்கள் இருக்கின்றன. இந்த பிரபஞ்சம் உண்மையில் இருக்கா, இது மாயை தானா என்பது ஒரு அடிப்படை தத்துவ கேள்வி. கருத்து முதல்வாதம், பொருள் முதல்வாதம் என்று அதை இன்னொரு வகையில் சொல்வார்கள். அதில் வந்து உடனே வந்து கட்சி அரசியல் அங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை, அரசியல் சித்தாந்தம் வர வேண்டிய அவசியம் இல்லை. இலக்கியம் பல்வேறு நுட்பமான அழகியல் உண்மைகளை பேசி கொண்டிருக்கிறது. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான உறவு, ஒரு மனிதனுக்கும் இயற்கைக்குமான உறவு, மரணத்துக்கும் வாழ்க்கைக்குமான உறவு, இளமைக்கும் முதுமைக்குமான பயணம் பற்றின பல்வேறு தருணங்கள், எவ்வளோ விஷயங்கள் இலக்கியம் பேசுது. அதெல்லாம் அரசியல் சார்ந்த விஷயங்கள் கிடையாது. அரசியல் மாறினா மாறக்கூடியவையும் கிடையாது. அதற்கான அழகியல் கொள்கைகளும் வேறு. ஒரு வார்த்தை எப்படி அர்த்தம் அடி அளிக்கிறது, ஒரு வார்த்தைக்கான அர்த்தம் ஒரு கான்டெக்ஸ்டில் எப்படி உருவாகி வருகிறது, இன்னொரு கான்டெக்ஸ்டில் எப்படி மாறுகிறது, ஒரு வார்த்தையுடைய பொருள் தொடர்ந்து எப்படி மாறிக்கொண்டே இருக்கிறது, அது இலக்கியத்துடைய ஒரு கொள்கை. அதை வாதிப்பார்கள். அங்கே அரசியல் வர வேண்டிய அவசியம் இல்லை. கலைகள், பல்வேறு கலைகளில் கலை நுட்பங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. அவை பற்றி புதிய புதிய கொள்கைகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. உதாரணமாக ஓவியக்கலையிலே மனிதனுடைய கண் இப்படி சுழலக்கூடியது என்பதனாலே நம்ம எல்லாவற்றையுமே ரவுண்டாகத்தான் உருவகித்திருக்கிறோம். நம்முடைய அழகு என்பதே ரவுண்டு தான். எது ஒன்று வளைவாக இருக்கிறதா நமக்கு பிடிக்கும். ஆனால் நம்முடைய கால்கள் நேரடியாக போய் திரும்பக்கூடியவை. ஆகவே நம்முடைய வீடுகள் சதுரமாக தான் இருக்க முடியும். வட்டமான வீடுகள் நம்ம கட்டுவதில்லை. அப்போது ஒரு கலைஞனுக்கு தோன்றுகிறது, காலுடைய இந்த லாஜிக்கை கண்ணுக்கு போட்டால் என்ன, எல்லாத்தையுமே சதுரமாகவும் கியூபாகவும் மாற்றினா என்ன, சதுரமாகவும் செஞ்சதுரமாகவும் மாற்றினா என்ன? அதை அவன் கியூபிசன்றான். ஒரு பெண்ணை சதுரங்களாக ஆக்கி பார்க்குறான், ஒரு விலங்கை சதுரங்களாக்கி பார்க்குறான். கியூபிசம் ஒரு கலை உருவாகுது, ஓவியத்தில் ஒரு பெரிய புரட்சியை உருவாகுது. பாப்லோ பிகாசோவுடைய கியூபிசத்தை பற்றி பேசி கொண்டிருக்கிறேன். அதில் என்ன அரசியல் இருக்க முடியும்? ஒரு அரசியல்வாதி வந்து அதில் ஒரு அரசியல் இருக்கிறது என்பான். உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், எங்கே போனாலும் அரசியல் அதை நீ பார்ப்ப. அது அப்படி அல்ல, அது மனிதனுடைய வாழ்க்கையுடைய வேறொரு கோணம். அது இப்படி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோணங்கள் இலக்கியத்தில், கலையில், தத்துவத்தில், ஆன்மீகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றன. அவற்றை கற்பிப்பதற்கு அரசியல் நீக்கம் செஞ்சுதான் ஆகணும். ஏன் அரசியல் நீக்கம் செய்கிறதுக்கு இன்னொரு எளிமையான காரணம் இருக்குது. இப்போ இந்த காணொலியை பதிவு செய்கிறோம், ஒரு நகரத்தில் அமர்ந்து பதிவு செய்கிறோம். ஏன் இதை முச்சந்தியில் வந்து செய்யலை? ஏன் ஒரு அமைதியான அறையில் வைத்து செய்கிறோம்? ஏன்னா அங்கே சத்தம் அதிகம், காட்டு கத்தலாக கத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கே உட்காந்து எதையும் பேச முடியாது, பதிவு பண்ண முடியாது. ஆக ஒரு ஒழிந்த இடத்தை, ஒரு தனித்த இடத்தை தேர்ந்து அதை பேசுகிறோம். அரசியல் என்பது இன்றைக்கு காட்டு கச்சல மொத்த சூழலை நிரப்பி இருக்கிறது. ஒரு நாளிதழ் எடுத்து பார்த்தால் பெரும்பகுதி அரசியல் தான், ஊடகங்களில் பெரும்பகுதி அரசியல் தான். அரசியல் விவாதம் இருபத்தி நான்கு மணி நேரமும் இருப நூற்றுக்கணக்கான டிவிகள் நடந்துட்டு இருக்கு. டீ கடையில் அரசியல் தான், வீட்டு கூடங்கள்லேயும் அரசியல் தான் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அரசியல் இல்லாத ஒரு சின்ன அச ஒரு அமைதியான இடத்தை தேர்வு செய்ய வேண்டியிருக்கு. அங்கேயும் அதே சத்தம் தான் ஒலிக்கணும் அப்படின்னா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. இப்போது அரசாங்கம் ஒரு சட்டம் போடுது, முச்சந்தியில் கூட அதே சத்தம் தான் உங்கள் பெட்ரூம்லேயும் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் ஒத்துக்குவீங்களா? பெட்ரூமில் அந்த சத்தம் கேட்கக்கூடாது தானே, அது வேறு இடம் தானே. அதுபோல் சில அந்தரங்கமான ஆழமான இடங்கள் இருக்கின்றன. சில கல்விகள் அங்கே நடக்க வேண்டியிருக்கு. அரசியலுக்கு அப்பாற்பட்டு, அரசியல் கூச்சலுக்கு அப்பாற்பட்டு. அரசியல் கூச்சல் போடுவோர் இங்கே வர வேண்டும் நாங்கள் சொல்ல மாட்டோம், வர முடியாது, வரக்கூடாது. வந்து அவங்களுக்கு புரியாது.
ஆனால் இங்கு வேறொன்று நிகழ வேண்டும். மனிதர் வாழ்க்கையுடைய கலையுடைய தத்துவத்துடைய வெவ்வேறு களங்கள் ஆராயப்பட வேண்டும். அதற்கு அரசியல் நீக்கம் செய்யப்பட்ட ஒரு சிறு வெளி தேவைப்படுகிறது. இன்றைய சூழலில் இந்தியாவில் அதை மிகுந்த சிரமப்பட்டு உருவாக்க வேண்டியிருக்கு. நீங்கள் யோசித்து பார்த்த ஒரு விஷயம் தெரியும். க அரசியல்வாதிகள் ஒன்று சொல்லுவாங்க, என்றைக்கும் இல்லாத நெருக்கடிகள் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அப்படிம்பாங்க. எனக்கு வயது அறுபத்தி ரெண்டு மூன்று ஆகுது. ஏறத்தாழ நாற்பத்தைந்து ஆண்டுகளாக இதே வரியை எல்லா காலத்திலையும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நெருக்கடிகள் சூழாத ஒரு காலம் எப்போ இருந்திருக்கா? எல்லா காலத்திலும் நெருக்கடி தான். எல்லா காலத்திலும் அரசியல் உச்சக்கட்டத்தில் கொதி நிலையில தான் இருக்குது. எல்லா காலகட்டத்திலையும் அது வந்து இருமுனைப்பட்டு தான் இருக்குது. இது அல்லது அது, ரெண்டில் ஒன்று தான் இருக்கணும், மற்ற அழிக்கணுங்கிற வெறியோட தான் இருக்குது. எப்போவுமே நீங்கள் அதில் இருந்துட்டு இருக்க முடியாது. அப்புறம் உங்களுக்கே தெரியும், யாரும் அதில் அப்படி இருபத்தி நாலு மணி நேரம் அரசியலில் வாழ்ந்துட்டு இருக்கல. இந்த பேசக்கூடியவங்க கூட அவனுடைய தனி வாழ்க்கையில் நூ பெரும்பாலான தருணங்களில் குடும்பத்துக்குள்ளே உறவுகளுக்குள்ள எல்லாம் வந்து அரசியல் பேசிட்டு இல்லை, அரசியலுக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்க்கையில் பெரும்பகுதியை கழிச்சிட்டு இருக்கான். ஆனால் இந்த ஒரு ஃபேக் ஐடியா, இந்த போலி கருத்து நம் சூழலை சொல்லி சொல்லி நிறுவப்பட்டிருக்கிறது. அதை எதிர்கொண்டு தான் ஆகணும். உங்கள் வாழ்க்கையை யோசித்து பாருங்கள். அறிவார்ந்த தளத்தில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு எத்தனை நேரம் செலவழிக்கப்படுது பாருங்கள். அங்கே நிகழும் கல்வி தான் உண்மையான கல்வி. அந்த கல்வியை அளிப்பதற்கான ஒரு தருணம் இளமையிலேயே ஒரு இளைஞனால் அளிக்கப்பட வேண்டும். இத்தனை பிரம்மாண்டமான பிரச்சார வல்லமையுடன் இளைஞர்கள் எல்லாமே அரசியலை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது குறைவான சிலருக்காவது, குறிப்பாக தன்னியல்பிலேயே நுண்ணுணர்வு கொண்டவர்கள் உண்டு, தன்னியல்பிலேயே அறிவார்ந்த திறன் கொண்டவர்கள் உண்டு, தன்னியல்பிலேயே ஒரு தேடல் கொண்டவர்கள் உண்டு. அவர்களுக்கு தத்துவத்தையும் இலக்கியத்தையும் ஆன்மீகத்தையும் கலைகளையும் பயிற்றுவிப்பதற்கான ஒரு இடம் வேண்டும். அதுதான் முழுமை அறிவு என்ற பெயரில் நாங்கள் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த இயக்கத்துடைய முக்கியமான நோக்கம்.